Hi viewers, welcome to Chinnakka Samayal. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சம்பா ரவை நூற்றம்பது கிராம் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ அதை நம்ம வந்து உப்புமாவாக பண்ண போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். வடச்சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சம் ஜீரகம், ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுமே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதமாக வதங்கினா போதுமானது. நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம இந்த பச்சை கருவேப்பிலை போட்டு வதக்கும்போது பார்த்திங்கன்னா கூடவே சேர்ந்து வெங்காயம் வதங்கும் போது நமக்கு எதிர்பார்க்குற அந்த வத என்ன மாதிரி எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரிக்கு நமக்கு வதங்கி கிடைக்கும். இப்போது கூடவே கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் வந்து ரொம்ப கருக விட்டுற வேண்டாம், அந்த நெடி நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஸோ அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டுமே பயன்படுத்திக்கோங்க. அதாவது வறுக்கிறது வந்து மிதமாக இருக்கட்டும், தீயும் மிதமாக இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் வந்து நெடி அதிகமாக, அதாவது தீ அதிகமாக வச்சு வறுத்துற வேண்டாம். அப்படி வறுக்கும்போது நமக்கு நெடி அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் மிதமான தீயில் கொஞ்சம் நமக்கு வதங்கினாலே போதும், அந்த பச்சை வாசம் போனால் போதும். கூடவே நறுக்கின தக்காளி, தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டுங்க, அந்த தோல் பிரியட்டும். தக்காளியோட தோல் பிரியிற அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கட்டும். அதே போல் அது வதங்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதங்க விடலாம். தண்ணி நமக்கு கொதிக்க கொதிக்க தக்காளி பார்த்திங்கனாக்கா வெந்து நல்லா வதங்கி நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த ஊ எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறோமோ அது நல்லா சுண்ட இருக்கிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுன்னே இருக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து சுண்டி வதங்கிருச்சு. ஓரளவுக்கு தக்காளி வந்து வதங்கி நமக்கு கொடுத்துருக்கு. இருந்தும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ட்ரையாக நமக்கு வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சம்பா ரவை எடுத்துன்னு இருக்கோம் இல்லையா, நம்ம எந்த பாத்திரம் கொள்ளளவு எந்த பாத்திரத்தில் நம்ம எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் மூணு டம்ளர் தண்ணி பயன்படுத்துங்க. அப்போ தான் நமக்கு அது வெந்து கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். ஒரு டம்ளர்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னாக்கா ரொம்ப ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும். அதனால் மூணு டம்ளர் எந்த பாத்திரத்தில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் மூணு டம்ளர் அளவுக்கு, மூணு பாத்திரம் அளவுக்கு தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது வந்து நம்ம அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டு பயன்படுத்திக்கோங்க. சால்ட்டு வந்து டேஸ்ட்டையும் பார்த்துருங்க. இந்த ரவை போட்டு பின்னாடி நம்ம கலர முடியாது, அதனால் சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. இப்போவே டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்ல தண்ணியை கொதிக்க விட்டுடும்.
நல்லா கொதிக்க கொதிக்கிறதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற ரவையை அப்படியே எடுத்து கொட்டுருங்க. கோதுமை உடச்ச ரவை, கோதுமையை உடச்ச ரவை தான் சம்பா ரவை இல்லையா, அதை போட்டு நல்லா கலரி விட்டுறலாம். இது பார்த்திங்கனாக்கா கோதுமை நம்ம கொட்டி அந்த கோதுமை ரவையை கொட்டி நம்ம கலர்னோன்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே நமக்கு வந்து நல்லா அந்த திக்னஸ் கிடச்சிரும். அந்த தண்ணியெல்லாம் இறுகி அந்த உப்புமா வேக ஆரம்பிச்சிரும். உடச்சி அந்த ரவை வந்து வேக ஆரம்பிச்சிட்டு தண்ணி வந்து நல்லா டைட்டாக கிடச்சிரும். ஒரு அஞ்சே நிமிஷம் மூடிட்டு எடுத்துகிட்டு பாருங்கள். நல்லா நமக்கு வந்து உப்புமா பதத்துக்கு நல்லா பக்காவாக நமக்கு வந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு கொஞ்சம் கலரிட்டு அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக டம்மில் இருக்கணும். அதாவது மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். டேஸ்ட்டெல்லாம் பார்த்துருங்க. ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து டயட் ஃபுட்டுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் கூட சாப்பிட்லாம். நம்ம சாப்பிடும்போது பாருங்கள், வித்தியாசமாக செம்ம சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்குது. நேச்சுரலாகவே கோதுமை செய்யும்போது இது ஒரு நல்ல சுவையை கொடுக்குது. அதனால் நம்ம செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு, சாப்பிடும்போது இன்னும் அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் இந்த சம்பா ரவை உப்புமா. சூப்பராக இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறமா எடுத்து பரிமாறுங்க. நல்லா வெந்திருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு சம்பா ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு பிடிச்சிருந்தா இல்லை பிடிக்கும். அதனால் நீங்கள் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் சூப்பராக ஒரு சம்பா ரவை உப்புமா, கோதுமை உடைச்ச உப்புமா பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. அது சரியானாலும் சரி, தவறானாலும் சரி. சரிங்களா?